அன்பளிப்புளை வாரி வழங்கி குறப்படுத்திய அன்ப ஒரு குடும்பத்தாருக்கு மற்றும் சார்பாக எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி வணக்கம் அவர்கள் நாடக அமைப்பாளர் அவருடைய மறைவு நாலு ஆண்டுகள் அவருடைய அமைப்புகள் நிறைய அந்த பகுதியில் வந்திருக்காங்க அவருடைய நினைவாகவே சி ரவிச்சந்திரன் அவர்கள் எனக்காக நூறு ரூபாய் அன்பளிப்படுத்த குறம்படுத்திய அன்னார வழக்கம் குடும்பத்தாருக்கும் நன்றி அன்றி வணக்கம் தானியம் மாறுங்கள் ஐயனாரை வணங்குங்கள்

இந்த இடத்தை வர்ணிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் யாரும் நல்லவராக எங்கிருந்த சொன்னாரே பெண்ணவள் காவல் காத்துக் கொண்டிருக்கிறார் என்று இந்த வழக்கம் செடிகளை பார்க்கும் பொழுது ஆளுநர் பூவம் காய்க்கும் மனதில் பலவம் ஒன்றை சாலை வச்சு எல்லாம் தங்குடி என்று வாழும் வாலிபர் வந்தோடி வந்திருப்பார் கொடாகுடி ஆளுநர் யாதவ அங்கிருப்பார் யாரும் உண்டு என்ன சொல்லுக்கு நீங்க பூத்துக் கொள்ளும் நந்தவளம் புன்னகை சோலை பொன்னாடகத்தை மன்னா கைய நம்ம இருக்கு இடத்தில் உள்ளே சென்றால் என்ன சப்தம் இருக்கிறது என்று ஆளுநர் சோ அயர்ந்துவிட்டார்கள் ஆகும் சோ ஸோ சோ பூங்காவை வந்த இசை பொங்கு மலர் ஈர்த்த வந்த இசை பாம்பு பாமுதரஞ்சி வைத்த இசை எங்கும் வரவசம் ஊட்டுக்கொண்ட இன்ப இசை இந்த இசைப்பாடும் இயந்திரம் என்றவை தெரியலாம் இருக்கின்றான் இவளை வர்ணிக்க வேண்டுமென்றால் அம்பை உருவசி மெனகரி சொல்லக்கூடிய அழகுன்றால் இவ்வளவு அல்லவா அழகு என்ற சுழகளை இந்த இடம் மர வர இடம் குறிஞ்சி என சொல்வார்களை இந்த குறிஞ்சி நிலம் பனி நாட்டுக்கு ஒருவரை வளர்ந்து இந்த குறிஞ்சி வளர் வன்மை செத்தது

நிலவு ஒரு பின்னாகி புலவுகின்ற அழகோ நீர் அணைகளிடம் நீந்துகின்ற புலனோ நீந்துகின்ற குல

காலையில் ராகங்கள் ஒன்று சேர்த்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் முறையோடு ஒரு ராகங்கள் வாடியால் ஊருக்கு நன்மை தீபத்தை போல இவர் பாடுகின்றாரே அந்த ஒன்று சேர்க்க வேண்டும் என்றாக அந்த ராகங்கள் பதினாறுக்குள் அடங்கிவிட்டது அற்புதமான இசையமைப்பாளர்கள் அற்புதமான ஒளிபெருக்கமை திறனர்கள் அற்புதமான ரசிய பொதுமக்கள் தாய்மார்கள் அறுபதனான அண்ணன்மார்கள் தந்தைமார்கள் அத்தனை பேருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு